ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to JMK vlog. இன்றைக்கி ஜேஎம்கே பிளாக்ல இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க? இன்றைக்கி ஆடி அமாவாசை. அப்போ அப்பா இல்லாத பிள்ளைகள் அப்பாவுக்கு சமைச்சு வைக்கணும். அப்போ நாங்கள் என்ன செய்தோம், இன்றைக்கி சமைச்சதை எடுக்கலை, பட் அப்பாவுக்கு சமைச்சு சாப்பாடும் வச்சு காக்காவுக்கும் வச்சுட்டோம். இப்போ நாங்கள் தான் சாப்பிட போகிறோம். ஒன்று சொல்லணுமென்று தோணிச்சு, அதான் சொல்கிறேன். ஓகேன்னா கேட்டுக்கொள்ளுங்க, இல்லாட்டி மாற்றுங்க. என்னென்னா சில பேர் என்ன செய்வோம், அப்பா அம்மாக்கள் உயிரோடு இருக்கும்போது உண்மையாகவே நிறைய பேரை பார்த்துருக்குறோம். அனாதாசிரமங்கள் அங்கே இங்கேருந்து விடுறீங்க. அப்படி வேண்டாம். ஒரு தாயோ சகோத தாயோ தகப்பனோ கூட இருக்கும் இருக்கணும். இல்லாமல் போனால் அந்த பிள்ளைகளோட வாழ்க்கை உண்மையாகவே சீரழிஞ்சு போயிடும். ஒரு தகப்பனோ தாயோ இல்லாத ஒரு பிள்ளைன்ற வாழ்க்கை உண்மையாகவே சீரழிஞ்சு போயிடும். எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், அம்மாவோ அப்பாவோ கூட பிறந்த சகோதரங்களோ உயிரோடு இருக்கும்போது நீங்கள் அவங்கள சந்தோஷப்படுத்துங்க, அவங்களுக்கு தேவையான இதெல்லாம் பாருங்கள். செத்தா பிறகு கண்ணீரும் விட்டு அழுது கவலைப்படுறதுல எந்த ஒரு பிரயோசனமுமே இல்லை.
அதுக்கு பிறகு நீங்கள் சமைச்சு ஊருக்கு கொடுத்து நாலு பேரை பார்க்குற நேரம் இருக்கைக்குள்ள அதுகளை வச்சு பாருங்க.
கண்டிப்பாக அதை தான் சொல்லுவோம். இருக்கும்போது வயிறு நிறைய சாப்பாடை கொடுத்து மனசு நிறைய சந்தோஷத்தை கொடுத்து சந்தோஷமாக வச்சிருங்க. ஏனெண்டா உயிரோடு இருக்கும்போது எங்களுக்கு தெரியாது ஏன்னு இதுண்டு. அவையில் இல்லாமல் போன அப்புறம் தான் அதுண்ட கஷ்டம் எங்களுக்கு தெரியும். நான் அனுபவிச்சதால சொல்கிறேன். அப்பா இருக்கும்போது அட அப்பா தானே, என்ன கத்துறார், என்ன சண்டை பிடிக்கிறார் அப்படி இப்படின்ட்டு தோணும். ஆனால் உண்மையாகவே எங்களோட அப்பா எங்களை விட்டு இல்லாமல் போன அப்புறம் தான் எங்களுக்கே தோணுச்சு, இது என்னடா வாழ்க்கை அப்படின்ற வரைக்கும் தோணுச்சு. அவ்வளவுதான். இருக்கும்போது சந்தோஷமா வச்சு பாருங்க, இல்லாத போது அழுது பிரயோசனம் இல்லை. என்ன பிரியக்கா?
ம்
என்ன
இது வேணும் சித்தி. தங்களுக்கு எனக்கு தங்களுக்கு உங்க கையில வைங்க. ஐயோ, இது அம்மா.
சின்ன பொண்ணு தான் வெக்கப்படுது.
கொண்டு போய் காக்காக்கு வைப்போம்.
கா கா கா.
கா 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 கா.
கா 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 கா.
என்ன கா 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 கா.
சரியா?
ம்.
சரி, நாங்கள் இப்போ சாப்பிட்றத எடுக்கப்புறம் வாங்க போகலாம்.
அதான் கீர்த்தி சுத்திக்கு கிறிஸ்டினாக்கு இவ்வளோ பேருக்கும் கட்டு.
ம் நாங்கள் அன்றைக்கு நாலு பேரும் தான் நிற்கிறோம். என்ன கூட இல்லை, மற்ற டீம் வேற இல்லை.
அந்த டீம் அந்த டீம் வேற இல்ல.
என்னன்னா மற்ற டீம் வீட்டை சமைக்கிறேன்னா அப்போ நாங்கள் இங்கே நிற்கிறபடியாக நாங்கள் இங்கே சமைச்ச நாங்கள் வாங்க நாங்கள் சமைச்சதை காட்டுறோம், சாப்பிடும் காட்டுறோம். இப்போ பார்த்தா அன்றைக்கு நாங்கள் சமைச்சவை இவையல் தான். என்னென்னு பார்த்தா இது கோவாயில் வர இது கத்தரிக்காய் மோஜோ, சோயா மீட், உருளைக்கிழங்கு, கடலை, கேரட் சம்பல், பருப்பு, இங்கே அப்பளம் மிளகாய் பொரியல், இது அந்த காத்தோட்டி காயாம் நல்லதாம். அப்போ அதையும் பொரிச்சோம். பொ அவ்வளோ பொரிச்சோம். பொரிச்சிட்டு பொங்கலும் செய்தோம் நாங்கள். பொங்கல் இருக்குது, அது ஸ்பெஷலாக செய்தோம். பொங்கலும் இருக்குது. எல்லாத்தையும் போட்டு சாப்பிட்டு காட்டுறோம். இப்போ இவையல் தான் நாங்கள் சமைச்ச சாப்பாடு. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், வா வாக்கும் வாக்கும் குழச்சி தரட்டா. அப்போ குழச்சி கொடுப்போம்.
குழச்சு கொடுக்குறோனே சாப்பிடணும்.
ம்
சோயா மிகவும் அதில்
ம் ம் நாங்கள் இது ஒரு கடி ராணிமா ஒரு கடி வாங்க. சோத்து வாய்க்க சோத்தோட சாப்பிடணும். விஷயம் அப்படிங்க ஆ சாப்பிடுங்க. அச்சாவா ம் காத்தோட்டிக்காய், இதுக்கு பேர் காத்தோட்டிக்காயாம்.
நல்லா இருக்கு.
இதை வாங்கி உப்பும் மஞ்சளும் போட்டு பிரட்டி போட்டு பொரிக்கணுமாம். அது ஆயுர்வேதமாம், நல்லாவும் இருக்குமா,
மருத்துவ குணம்.
மருத்துவ குணம் இருக்காம்.
ம் நல்லா முடியும்.
இடிஎஸ் பாடத்துல இருக்கு.
ம்
இடிஎஸ் பாடத்துல இருக்குது.
ம் பட்டு சாப்பிடுங்க பண்டு.
அப்பளமும் ரொம்ப நல்லா இருக்கு.
பெரியக்கா,
ம்
உப்பு புளி ஒன்றும் பார்க்காம தானே சமைச்சது.
ம் ம்
நல்லாவே நல்லா இருக்குல்ல? ம் உண்மையாவே நான் இந்த இடத்துல மணியையும் மதுவையும் மிஸ் பண்றேன்.
நான் தான்.
நானும் தான்.
பெரியக்கா, எப்படி இருக்கு சாப்பாடுன்னு சொல்லு.
ஓய், நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு.
ம்
என்ன சமைச்சா எப்படி இருக்கு?
இது வேற சாப்பாடை விட இங்க சாப்பாடு தான் நல்ல டேஸ்டா இருக்கு.
ம்
ம்.
ம்.
இருங்க, தண்ணி குடிக்க கூடாது. சாப்பிட்டா அப்புறம் தண்ணி குடிக்கணும். ம். கத்தரிக்காய். பெரியக்கா, ஏன் பட்டு?
ம். சுத்தி எனக்கு எனக்கு வெறும் சோறு தரீங்களா?
ஏன்?
சாப்பிடணும் எனக்கு.
ம் அதெல்லாம் சாப்பிடணும். அப்பதான் தாத்தாவும் எல்லாம் சாப்பிடுவா. தாத்தாவுக்கும் உங்களை பிடிக்குமல்ல?
ஓ,
ம் தாத்தாவுக்கும் அனிப்பட்டு வேலை பிடிக்கும்.
ம்.
உங்களை அனுப்பிட்டு என்ன செய்யணும்? எல்லாமே சாப்பிடணும்.
கிறிஸ்டி அக்கா தாத்தாக்கு பிடிக்காது. ஏன் தெரியுமா?
ம்
கிறிஸ்டி அக்கா தனியாக கட்டுவா, அதனால கிறிஸ்டி அக்காவுக்கு பிடிக்காது.
ம் புள்ள சாப்பிடுங்க வருவண்டு.
சோயா மட்டும்.
ம் ம்
உண்மையிலேயே நல்லா இருக்கு.
ம்
எனக்கு ஒரு மூன்று வாய் காணும் சித்தி.
ம் ஓகே.
இல்லை இல்லை ரெண்டு வாய்.
மூன்று வாய் மூன்று வாய் ராணிமாக்கு காணும், கிருஷ்ணாக்கு நாலு வாய்.
ம்
இல்லை இல்லை கிருஷ்ணாவுக்கு எட்டு வாய்,
ம்
கிறிஸ்டி அக்காவுக்கு எட்டு வாய்.
ம்
என்ன ஒரு சின்ன சின்ன
அப்பளம் எடுத்தாங்க ரெண்டு.
மூணு அப்பளம் உங்களுக்கு ஒன்று, கிறிஸ்டி அக்கா கொண்டு ஆ
ம் பிள்ளைக்கு ஒன்று.
இது இப்போ வேணுங்க.
பிள்ளை சாப்பிடுங்க, அக்கா கிட்ட இருக்கு தானே. பட்டு முடிஞ்ச கேட்கணும் சித்தாட்ட.
ம்
சரியா?
ம்
சோயா மீட்டெல்லாம் முடிச்சிட்டீங்களா?
பிள்ளைக்கு ம் பிள்ளைக்கு பருப்புஞ்சோறு இருந்தார் என்னண்ணா?
இப்போ சோயா மீட் வைங்க, உள்ளுக்குள்ள கொடுங்க.
ம் ம் அச்சுமா கொஞ்சம் குழம்பு தான் பெரியக்கா.
ம்
குழம்பு குழம்பு
குழம்பு எஸ் குழம்பு தான். ம்
ம்
காணுங்க. ம்
ம்
இந்த பருப்பும் குழப்பினாங்க.
ம் ஏன்
இந்த பருப்பும் உரைக்கும்.
அப்படி இல்லை, உரைப்பு சாப்பிடணும். எவ்வளவு நீங்கள் இனிப்பு சாப்பிட்றீங்களோ அவ்வளவுக்கு உரைப்பு சாப்பிடணும்.
நான் கூட தான் உரைப்பு சாப்பிட்றேன்.
ம் உரைப்பு சாப்பிட்டா கதை வடிவா வரும்.
ம் கண் வடிவா வரும், தலைமுடியெல்லாம் வளரும்.
ம் ஆ ம் ம்
என்ன எனக்கு காணும்.
இல்லை,
கருவேப்பிலை சாப்பிட்டாதான் நல்ல தலைமுடி நல்லா கருப்பா வரும். என்ன சித்தி?
கூட கீரை வகை சாப்பிடணும்.
ம்
நான் சாப்பிடுவேன், நான் சாப்பிட மாட்டேன்.
ஏன் அப்படி?
அது இது எனக்கு ரெண்டு அப்பளம் இருக்கு.
ஆ
நான் சோறு தான் சாப்பிட்டேன், அப்பளம் சாப்பிடலாம்.
சோழன் மஞ்சள் சோழன்.
கிசிமா சொன்னா இல்லை, சோறு சாப்பிட்டா கேட்க சொல்லிடுறேன்.
தாங்க சித்தி.
இது வந்து அப்பளம்.
ம்
சுற்றி பச்சை மிளகாலாம் வச்சுருங்க.
அம்மா சோடையே எடுத்துக்குவா போல.
இப்போ பார்த்தா இவ்வளவு உணவும் சாப்பிட்டு முடிஞ்சுது. என்ன சாப்பாடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
உண்மையா எப்படி இருக்கு சாப்பாடு?
ம்.
நல்லா இருக்கு.
உண்மையா? முட்டை கண்ணி.
உங்கட தான் முட்டைக்கண்ணி, எந்த ஒண்ணும் இல்லை.
ஏ இப்போ பார்த்தா சோறு முடிஞ்சு அதுக்கப்புறம் சர்க்கரை பொங்கல் பொங்கினாங்க. அது அவாக்கு, இது இவாக்கு, இது எனக்கு. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? சர்க்கரை பொங்கல் சாப்பிட போகிறோம். சர்க்கரை பொங்கல் நான் செய்கிற சர்க்கரை பொங்கல் எங்கள்கிட்ட ரெண்டாவது காக்கு பிடிக்கும், பெரிய காக்கு பிடிக்கும், சின்ன காக்கும் பிடிக்கும். சின்ன காடை மனுஷனுக்கும் பிடிக்கும், பெரிய காடை மனுஷனுக்கும் பிடிக்கும். முக்கியமாக நான் கட்ட போகிறவருக்கும் பிடிக்கும். ஏன்னா அது நல்ல இனிப்பு. எங்களோட அம்மாவுக்கு பிடிக்கும், எங்களோட அப்பாவுக்கும் பிடிக்கும். ஸோ நாங்கள் இதை தான் சாப்பிட போகிறோம். இது எங்களோட சொந்தக்காரர் ஒரு ஆளுக்கு மன்னாரில் இருக்கிறா, அவாக்கும் இந்த சர்க்கரை பொங்கல் பிடிக்கும் அவ்வளவு. எனக்கும் பிடிக்கும். சாப்பிடுவோம் வாங்க. எப்படி இருக்கிற நீ?
நல்லா இருக்கு. இதுக்குதான் சொன்ன கரண்டி
சுடுவதா? சர்க்கரை பொங்கல் கையால் சாப்பிட்டாதான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்படியே சைட்டால் இங்கே பாருங்களேன், இப்படி சைட்டால் இப்படி இப்படி எடுத்து சாப்பிடுங்க.
சித்தி சொன்னேன்.
ம்
ஆஹா, கொடுக்காதீங்க
இல்லை.
பிள்ளை போட்டிருக்கிறேன்.
கொடுக்காது.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சாப்பிட்டு முடிஞ்சுது, சமைச்சு முடிஞ்சுது. ஏதோ மனசில் ஒரு திருப்தி மாதிரி அப்பாவுக்கு சமைச்சு சாப்பாடு வச்சுட்டேன்.
கொஞ்சம் இருந்தா ஃப்ரெண்ட்ஸ் தானே.
சமைச்சு சாப்பாடு வச்சு ஒரு மாதிரி பிள்ளைகளுக்கும் சாப்பாடு கொடுத்து பிள்ளைகளும் சொல்லிச்சுதுகள் உண்மையாகவே சாப்பாடு நல்லா இருக்குண்டு. அது உண்மையாகவே மனசுக்கு ஒரு திருப்தியாக இருந்துச்சு. இவ்வளவும் தான் இன்றைக்கு எங்களோட வீடியோ. உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய் காட்டுங்க.